Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
மத்திய கிழக்கு வங்கக்கடலில் மே இருபத்தைந்தில் உருவான ரேமல் புயல் வடக்கு திசையில் நகர்ந்து மேற்கு வங்கம், வங்கதேசம் இடையே இருபத்தாறாம் தேதி இரவு கரையை கடந்தது. புயலைத் தொடர்ந்து கனமழையும் கொட்டியதில் மேற்கு வங்கத்தின் பல்வேறு மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகின. ரேமல் புயல் காரணமாக மிசோரம், மணிப்பூர், அசாம், திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. மழை வெள்ள பாதிப்புகளால் இதுவரை முப்பதற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் வாழ்வாதாரம் பாதித்துள்ளது. லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு நேற்றுடன் முடிந்த நிலையில் பிரதமர் Modi தனது அடுத்த கட்ட பணியை தொடங்கியுள்ளார். நாடு முழுவதும் சுட்டெரித்து வரும் வெப்ப அலை, வடகிழக்கு மாநிலங்களில் புயல், மழை வெள்ள பாதிப்பு, இப்போதைய கள நிலவரம் குறித்து அதிகாரிகளுடன் பிரதமர் Modi டில்லியில் ஆலோசனை நடத்தினார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் பற்றி கேட்டறிந்தார். புயல் பாதித்த மாநிலங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என பிரதமர் Modi உறுதியளித்தார். நிலைமையை உன்னிப்பாக கவனித்து மறுசீரமைப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.